அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. protein dosai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் இட்லி அரிசி, ஒரு கப் பச்சை பயிறு, ஒரு கப் ராகி, அரை கப் உளுந்து, அரை கப் கவுனி அரிசி. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுருந்த பச்சை பயிறு, ராகி, இட்லி அரிசி, உளுந்து, கவுனி அரிசி எல்லாத்தையும் மாற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி பிடிச்சி ஒரு ஊற வச்சாச்சு. ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம பார்க்கலாம். ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊறின வந்துருச்சு. ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம வச்சுருந்த பாதியை மட்டும் சேர்த்துக்கிட்டாச்சு. இதோட பச்சை மிளகா, நம்ம இஞ்சி, சீரகம் கூட சேர்த்து அரைக்கணுன்னா அரைச்சிக்கலாம். நான் வெறுமனே தான் அரைச்சிருக்கேன். இப்போ இதை அரைச்சிட்டு காட்டுறேன். பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. மாவு ரெடி. இப்போ இதை நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவை ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அதே இதில் இன்னொரு பேட்ச் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்த பேட்ச் மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். பாதி அரைஞ்சிருச்சு. தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு நல்லா மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மாவு ரெடி. இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருந்த தோசை மாவோட இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தோசை மாவோட சேர்ந்து இதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இதில் நம்ம வெங்காயம் கூட சேர்த்துட்டு அடை ஊற்றுற மாதிரி கூட நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ தோசை மாவு ரெடியாக இருக்குது. தோசைக்கல் சூடாக இருக்குது. ஒரு கரண்டி மாவு எடுத்து இப்போ தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றுறதுக்கு நல்லா வரும், இழுக்கிறதுக்கும் நல்லா வரும். ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றியாச்சு. இப்போ நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் பாதி வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் உள்ளேயும் வெளியும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா தோசை வெந்து வந்துருச்சு. இப்போ தோசையை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். தோசை நல்லா வெந்துருச்சு ஒரு பக்கம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். தோசை ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம வேறு தோசை இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம். தோசை தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
தோசைக்கல் சூடாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். தோசை நல்லா ஊ இழுக்கிறதுக்கு வரும். தோசை ஊற்றியாச்சு. இப்போ நல்லா தோசை வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். தோசை நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் உள்ளேயும் வெளியும் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தோசையை நல்லா வேக வச்சுக்கலாம். தோசை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தோசையை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நம்ம ரெண்டு பக்கமும் வேக வச்சுக்கலாம். தோசை எடுக்கிறதுக்கு நல்லா வரும். தோ தோசையை அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். தோசை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தோசையை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம ஒவ்வொரு தோசையாக ஊற்றிக்கலாம். Dosa ready, protein dosa ready. இது அடையாக கூட நம்ம ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. protein dosai ready. சுட சுட புரோட்டின் தோசையோட தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். protein dosai ready.